Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது இரவு 10 மணிக்கு வெளியான மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி நியூஸை பார்ப்போம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா பிப்ரவரி 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மற்றும் முதலமைச்சர் MK stalin அவர்களும் கலந்து கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் பிப்ரவரி 23ஆம் தேதியான நாளை வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் வரும் மார்ச் 3ஆம் தேதி 43,000 இடங்களில் 57 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சிறு குறு தொழில்களுக்கான மானிய கடன் வசதி முகாம் மதுரை மாவட்ட ஆட்சியரகத்தில் நாளை காலை 10 மணிக்கு நடைபெறும் என அம்மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழக சட்டப்பேரவையில் 12 சட்டமுன் வடிவுகள் பல்வேறு துறை அமைச்சர்களால் அறிமுகம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மாசி மாத பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு நாளை மற்றும் நாளை மறுநாள் திருவண்ணாமலைக்கு 1084 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நாளை தேரோட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வமற்ற கடன் செயலிகளை தடுக்க கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நிதி சார்ந்த கண்காணிப்பு அமைப்புகளுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களின் மனைவி கயல்விழி அவர்களுக்கு தற்போது தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, IPL 2024ஆம் ஆண்டுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. உலகிலேயே பிரபலமான நடைபெறும் லீக் போட்டிகளில் மிக முக்கியமான போட்டியாக IPL கருதப்படுகிறது. 17வது சீசனாக 2024 நடைபெறவுள்ளது. இதற்கான அட்டவணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடம் திறப்பு விழாவை முன்னிட்டு ஆளும் கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி என அனைத்து கட்சி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு MK stalin அவர்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஆதார் அட்டை பதிவு செய்யும் பணிகள் பள்ளிகளில் துவக்க இருக்கிறது. மாநிலத்தில் 37,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் நாளை முதல் ஆதார் சேவை மாணவர்களுக்காக துவங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கிற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, சாதகமாகத்தான் செயல்படுகிறோம் என்று முதலமைச்சர் திரு MK stalin அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜ்குமார் சென்னை வருகிறார். தமிழகத்தில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை ஈடுபட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய கிரீஸ் இடையே 2030க்குள் வர்த்தகத்தை இருமடங்காக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் தேதி தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என தேர்தல் ஆணையர் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்படாது என அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மார்ச் 6ஆம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த நியூஸில் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.